வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியருக்கு ஆதரவாக மாணவிகள் ஆசிரியர்கள் சாலை மறியல், பள்ளியை உடனடியாக திறக்கவும் வலியுறுத்தல். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து காரைக்கால் மீனவர்கள் ரயில் மறியல் போராட்டம், காவல்துறையினருக்கும் மீனவர்களுக்கும் இடையே வாக்குவாதம். மூன்று ரவுடிகள் கொலை வழக்கில் ஒரு சிறார் உட்பட பத்து பேர் கைது, தலைமறைவாக உள்ள இருவரை தேடுகிறது காவல்துறை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை வசதிகள் மற்றும் அடிப்படை பிரச்சனைகள் குறித்து அரசிடம் கோரிக்கை வைத்து ஒவ்வொன்றாக நிவர்த்தி செய்து வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை வசதிகள் மற்றும் அடிப்படை பிரச்சனைகள் குறித்து அரசிடம் கோரிக்கை வைத்து ஒவ்வொன்றாக நிதி பெற்று அதனை நிவர்த்தி செய்து வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கிருஷ்ணா நகர் சந்திப்பில் இருந்து கொக்கு பார்க் சந்திப்பு வரை கிழக்கு கடற்கரை சாலையின் தெற்கு பகுதி பக்கவாட்டு பகுதிகளில் சிமெண்ட் கான்கிரீட் கொண்டு சமப்படுத்துதல் பணிக்கு தலைமை பொறியாளர் நிதி ஒப்புதலின் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய நெடுஞ்சாலை கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளநிலை பொறியாளர் மனோகர் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆ பண்டமாற்று முறை எப்படி வச்சுங்க.
தண்ணியை வச்சிருங்க. எம்எல்ஏ பக்கத்துல வைங்க தண்ணியா. போட வேண்டியதுதான்.
பேப்பரில் வர போகிற உன் பேப்பர்லேயே போடுவாங்க.
பாய் வந்துருக்காரா?
ரெண்டு லட்சம் மானியமா?
ஆ
நானும் டிவியில் போடுவாங்க.
பேப்பர் கேரளா பேப்பர்ல
நீ எது நான் உனக்கு
ஈஸியாக இருக்குது தூக்கி விட்டு பார்த்தீங்களா?
நான் என் பேர் என் பேர் மட்டும் பேப்பரில் இருக்கும். கிட்ட அது வேணாம், வேணாம், பப்ளிக் சிட்டி பிடிக்காது. உங்க உங்களோட உங்களோட இருக்கணும். பொதுமக்கள்
சாக்கடை.
பார்க்கலையா? சரி, மீன் தண்ணியை க்ளீன் பண்ண சொல்லலாம் ஃபஸ்ட்டு.
பூஜை தான் எடுத்தாச்சப்பா.
அது அவங்களுக்கு அதுதான் தெரியும். அதான்
இப்போதான் சால்வ் பண்ணுறாங்க அது. ஒரு
இது வந்து இந்த சைடு.
புதுச்சேரியில் ஒரே நாளில் மூன்று ரவுடிகள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒரு சிறுவன் உட்பட பத்து பேரை காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்து செல்போன் மற்றும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி ரெயின்போ நகர் ஏழாவது குறுக்கு தெருவில் உள்ள ஒரு வீட்டில் இரு தினங்களுக்கு முன்பாக யார் பெரிய ரவுடி என்று தொழில் போட்டி காரணமாக உழவர்கரையை சேர்ந்த பிரபல தாதாவின் மகன் ரிஷி, பெரியார் நகர் தேவா, திடீர் நகர் ஆதி ஆகிய மூன்று ரவுடிகளையும் மற்றொரு ரவுடி கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த பெரியகடை காவல்துறையினர் உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையில் மற்றும் கிழக்கு பகுதி குற்றப்பிரிவு காவல்துறையினர் தனிப்படையை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த தேடுதல் வேட்டையில் புதுச்சேரியில் பதுங்கியிருந்த ரெயின்போ நகரை சேர்ந்த சத்யா மற்றும் அவனது கூட்டாளிகளான ரோடியார்பேட் சக்திவேல், அங்குநாயக்கர் தோப்பு சரண், வானரப்பேட்டை சஞ்சீவி, சாரம் தென்றல் நகர் வெங்கடேஷ், ஆட்டுப்பட்டி சாரதி, டிவி நகர் காமேஷ், ஆட்டுப்பட்டி விஷ்ணு, சோலை நகர் ரவீந்திரகுமார் மற்றும் இவ்வழக்கில் ஒரு சிறார் உட்பட பத்து பேரை கைது செய்தனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்திய செல்போன்கள், மூன்று வீச்சருவாள்கள், இருசக்கர வாகனங்கள், சவுக்கு தடிகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டு தலைமறைவாக உள்ள இரண்டு பேரை காவல்துறையினர் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளியான சத்யா மீது ஏற்கனவே ஐந்து கொலை வழக்குகள், ஒரு கொலை முயற்சி வழக்கு உட்பட பதினாறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அதே போன்று மற்ற குற்றவாளிகள் மீதும் கிரிமினல் வழக்குகளும் உள்ளது. அவர்கள் அனைவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.
மூணு.
தனியார் பள்ளி சிறுமிக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை கண்டித்து காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம். கிராமப்புறங்களில் பணியாற்றும் காவல்துறையினரை கூண்டோடு மாற்ற வேண்டும், சிறுமி வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல்.
புதுச்சேரி தவளக்குப்பம் தனியார் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு மாணவிக்கு கொடுமை இழைத்த பள்ளியின் ஆசிரியர் மணிகண்டன் கைது செய்யப்பட்டு பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பள்ளி சிறுமிக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை கண்டித்து காங்கிரஸ் சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் தலைமையில் புதுச்சேரி கடலூர் சாலை தவளக்குப்பம் சந்திப்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கிராமப்புறங்களில் காவல்துறையினர் கட்ட பஞ்சாயத்து செய்வதாக குற்றம் சாட்டினார். காவல்துறையை இயக்குவது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம்தான் என்றும் ரங்கசாமி ஆட்சிக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் என்றும் குற்றம் சாட்டினார். கிராமப்புறங்களில் பணியாற்றும் காவல்துறையினரை கூண்டோடு மாற்ற வேண்டும் என்றும் சிறுமி வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் சிறுமிக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி முன்வைத்தார்.
ஒரு ரொம்ப வருத்தமா இருந்தது அன்னைக்கு எங்களுக்கு. இந்த அளவுக்கு, அதாவது ஒரு குழந்தை, அது ஒரு குழந்தை கூட பார்க்காம அந்த பள்ளியை சேர்ந்த ஆசிரியர்கள்லாம் எதுக்கு ஆசிரியர்கள் வராங்கன்னே தெரியல. ஒரு ஆசிரியருக்கு அந்த ஒரு எண்ணம் வரலாமான்றதே தெரியல. அப்ப நான் இது ஏற்கனவே நடந்திருக்குது. இப்ப இந்த
ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் கோட்டை மூன்று முறை நான்கு முறை. இன்று மோடி வெளிநாட்டில் நடக்கிறதை பார்ப்பதற்கு கொண்டு வந்து நம்ம ராஜீவ், நம்முடைய தலைவர் ராஜீவ்காந்தி.
என்ற ஆசிரியர் அதில் சம்பந்தப்பட்டு அந்த குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு தெரிய வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அன்று இரவு முழுவதும் இங்கே நடந்தது. இந்த பகுதியில் சாலை மறியல் நடத்த.
புதுச்சேரியில் நரிக்குறவர்கள் இலவச மனைப்பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனுக்கு ஊசிமணி பாசிமணிகளை மாலையாக அணிவித்து மனு அளித்தனர்.
புதுச்சேரி வில்லியனூர், மூர்த்தி நகர், கொம்பாக்கம் மற்றும் திருக்காஞ்சி மெயின் ரோடு ஆகிய பகுதிகளில் எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக சாலையோரங்களில் தார்பாய் அமைத்து வசித்து வரும் நரிக்குறவர்கள் மற்றும் குருவிக்கார மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக மனு அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்களின் மனுக்கள் மீது அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க நூற்றிற்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் வந்திருந்தனர். அவர்கள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை நேரில் சந்தித்து அவர்கள் எடுத்து வந்த ஊசிமணி பாசிமணி மாலைகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனுக்கு மாலையாக அணிவித்து ஆரவாரமாக கைத்தட்டி மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தார்.
எங்க போனாலும் நான் கரெக்டா இருப்பேன். கலெக்டர் நம்ம எந்த சின்ன செலவும் கிடையாது. மனு கூட நீங்க கேட்ட மூணு
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அவ்வளவுதான் சார். இது வந்து நீண்ட நாள் எண்பது வருஷம் அங்க இருக்கிறாங்க.
புதுச்சேரி போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திருப்பாதி தலைமையில் பல்வேறு துறை அதிகாரிகளுடன் புதிதாக வைக்கப்பட்டுள்ள சிக்னல்களை கூட்டு ஆய்வு மேற்கொண்டனர்.
புதுச்சேரியில் சமீப காலமாக ஏற்படுகின்ற அதிக சாலை விபத்துகளை தடுப்பதற்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே கட்டாய ஹெல்மெட் பூஜ்ஜியம் உயிரிழப்பு என்பதை இலக்காக கொண்டு புதுச்சேரி போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி தலைமையில் புதுச்சேரி முழுவதும் உள்ள போக்குவரத்து காவல்துறையினர் மூலமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாய ஹெல்மெட் அணிவதை பற்றி பலவிதமான விழிப்புணர்வுகளை மேற்கொண்டு வந்தனர். மேலும் புதுச்சேரியில் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் தற்போது நிலவி வருகின்ற சாலை போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கும் பொதுமக்கள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் சாலை விதிகளை பின்பற்றிடவும் முக்கிய பிரதான சாலைகள் மற்றும் நான்கு முனை சந்திப்புகளில் ஆங்காங்கே புதிய சிக்னல்கள் அமைக்கப்பட்டு சிக்னலை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான ஒரு சோதனை ஓட்டம் நிகழ்வுகள் மற்றும் சிக்னலில் இடத்திற்கு ஏற்றாற்போல் சிக்னலில் நின்று செல்வதற்கு பொதுமக்களுக்கு வழிவகை செய்திடவும், மேலும் சிக்னலில் நின்று செல்வதற்கான காலம் நொடிகளை பொருத்துவதற்கும் முதற்கட்ட சோதனை ஓட்டம் நிகழ்வானது முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி தலைமையிலும் போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் முன்னிலையிலும் போக்குவரத்து துறை, சட்டம் ஒழுங்கு காவல்துறை, பொதுப்பணித்துறை, தேசிய நெடுஞ்சாலைத்துறை, மின்துறை போன்ற பல்வேறு துறைகளில் அதிகாரிகள் முன்னிலையில் கூட்டு ஆய்வானது வில்லியனூர் கண்ணகி ஹைமாஸ் எம்ஜிஆர் சிலை சதுக்கம், பத்துக்கண்ணு, சேதராப்பட்டு, கரியமாணிக்கம், ஏம்பலம், கரிக்கலாம்பாக்கம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் பொருத்தப்பட்டுள்ள புதிய சிக்னல்களை பார்வையிட்டனர். மேலும் சாலை விதிகளை பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும், விபத்து நேரங்களில் ஏற்படுகின்ற உயிரிழப்புகளை தடுப்பதற்கு ஹெல்மெட் அணிய வேண்டும் போன்ற பல்வேறு இலக்குகளை கொண்டு புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு பொதுமக்கள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் முழு ஒத்துழைப்பு தருமாறு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரியில் ஆறு வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த விவகாரத்தில் மூடப்பட்ட தனியார் பள்ளியை மீண்டும் திறக்க வேண்டும். இவ்வழக்கை சிபிஐ விசாரணை நடத்த கோரியும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் புதுச்சேரி கடலூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி தானாம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் ஆறு வயது சிறுமிக்கு ஆசிரியர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று பள்ளியில் இருந்த ஆசிரியரை பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் தாக்கி காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். மேலும் ஆசிரியர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதனிடையே தனியார் பள்ளியில் உள்ள பொருட்கள் அடித்து சூறையாடப்பட்ட நிலையில் பள்ளியை தற்காலிகமாக சீல் வைக்கவும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் மூடப்பட்ட பள்ளியை மீண்டும் திறக்க கோரியும் பாலியல் துன்புறுத்தல் சம்பவத்தை சிபிஐ விசாரணை நடத்த கோரி நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பள்ளி சீருடையுடன் ஆசிரியர்களுடன் இணைந்து தவளக்குப்பம் பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை அப்புறப்படுத்த முயற்சித்தனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் தாசில்தார் பிருத்திவி பேச்சுவார்த்தை நடத்தி பள்ளியை மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற மறியலை தற்காலிகமாக கைவிட்டு மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தை நடத்த சாலையோரம் காத்திருந்தனர். இதனிடையே மறியல் நடைபெற்ற இடத்திற்கு வந்த பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர் பள்ளியை திறக்கக்கூடாது எனவும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கைது செய்யப்பட்ட ஆசிரியர் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும் நிலையில் எப்படி ஒன்றாம் வகுப்பு படிக்கும் சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்திருக்க முடியும் என்றும் மூடப்பட்ட பள்ளியை மீண்டும் திறக்க வேண்டும் என்றும் சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்தை சிபிஐ விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அழிவு தெரியல. இதை நாங்க எங்க ஸ்கூல் ஓபன் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் எங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கு. அப்ப எங்களோட ஸ்டடிஸ் என்ன ஆகுறது, எங்க லைஃப் என்ன ஆகுறது?
இப்போ சாருக்கு சப்போர்ட்டா சாருக்கு சப்போர்ட்டா
சாருக்கு சப்போர்ட்டா இல்ல சார், எங்களோட ஃபியூச்சருக்காக நாங்க போராடுறோம். சாரும் எங்களுக்கு வேணும். சார் மேலேயும் தப்பு இல்ல, கண்டிப்பா இல்ல. அவங்க எந்த விதத்துல சார் மேல தப்பு இருக்குன்னு இன்னும் ப்ரூஃப் ஆகல. அவங்க எப்படி
சோரப்பட்டு பாரதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
சோரப்பட்டு பாரதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு நிறைவு விழா மற்றும் மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற விழாவிற்கு ஊர் முக்கிய பிரமுகர்கள் தலைமை தாங்கினர். பள்ளியின் நிர்வாக இயக்குநர்கள் டாக்டர் ஹரீஷ்குமார், டாக்டர் மோகன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக திருபுவனை சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மற்றும் தீந்தமிழ் தென்றல் கவிஞர் கோவிந்தராசு ஆகியோர் வருகை தந்து கடந்த கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்கள் மற்றும் பாடவாரியாக முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பாராட்டி ரொக்க பரிசு, சுழற்கேடயம் மற்றும் வெள்ளிக்காசு வழங்கினர். பள்ளியின் நிர்வாகி டாக்டர் சம்பத் வரவேற்றார். விழாவில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், புதுவை சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் டாக்டர் ரங்கநாதன், செயலாளர் சிவராஜன், பொருளாளர் சிவசுப்பிரமணியன் மற்றும் தனியார் பள்ளி நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக காலை வேளையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஆசிரியரும் எழுத்தாளருமான டாக்டர் மோகன்ராஜ், சோரப்பட்டு நலவழி மையத்தின் மருத்துவ அதிகாரி டாக்டர் குணசீலன், உடற்கல்வி ஆசிரியரும் ஏ I F F match கமிஷனருமான செந்தில் குமரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பள்ளி அளவில் நடைபெற்ற தேர்வுகளில் வகுப்பு வாரியாக முதலிடம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கும் மற்றும் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் நினைவு பரிசு கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டினர். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அரசு பொதுத் தேர்வுகளில் கிராமப்புற பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்தமையை பாராட்டி தொடர்ந்து ஏழாவது முறையாக சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் கேடயம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பெற்றார். புதுவை துணைநிலை ஆளுநரின் திருக்கரங்களால் பெற்ற விருதை பாராட்டி சிறப்பு விருந்தினர்கள் பள்ளியின் நிர்வாகி டாக்டர் சம்பத் மற்றும் தலைமை ஆசிரியர் சுசிலா சம்பத் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். விழாவின் நிறைவில் பள்ளியின் தலைமை ஆசிரியை சுசிலா சம்பத் நன்றி கூறினார்.
புதுச்சேரி பாண்டி மெரினா கடற்கரை அருகில் மாபெரும் ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி பாண்டி மெரினா கடற்கரை அருகில் மாபெரும் ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. நிவேதா மிஷல் மற்றும் கார்த்திக் தலைமையில் நடைபெற்ற ஸ்டார் ஆஃப் பாண்டிச்சேரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் பெண்கள் மற்றும் ஆண் மாடல்களுக்கான ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாடல்களுக்கு ஃபேஷன் மேடையில் எவ்வாறு நடக்க வேண்டும், எவ்வாறு உடை அணிய வேண்டும் என கற்றுக் கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், கரண் சர்மா, ராமிவ் நாயர் மற்றும் நமிதா மாரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில வன்னியர் சங்க மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில வன்னியர் சங்க தலைவர் ஏ ஜி மதியழகன் தலைமையில் வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில வன்னியர் சங்க மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில வன்னியர் சங்க தலைவர் ஏ ஜி மதியழகன் தலைமை ஏற்பாட்டிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதி முன்னிலையில் வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஜெயக்குமார், முருகன், நரசிம்மன், வடிவேல், கிருஷ்ணராஜ், ராமகிருஷ்ணன், கிருஷ்ணமூர்த்தி, சம்பந்தம், சிவப்பிரகாசம் உட்பட முக்கிய பிரமுகர்கள், நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி கும்பகோணத்தில் வன்னியர் சங்கத்தின் சார்பில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் தலைமையில் நடைபெற இருக்கின்ற மாநாட்டில் சர்வ சமய தலைவர்களும் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மாநாட்டில் புதுச்சேரியில் இருந்து வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் பாமக நிர்வாகிகள் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை பற்றி ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக புதுச்சேரி மாநிலத்தில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், நீண்ட காலமாகவே தனி தொகுதிகளாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளை பெரும்பான்மையான பிற்படுத்தப்பட்டோர் சமுதாய பிரதிநிதிகளுக்கு ஒதுக்க வேண்டும், புதுச்சேரியில் புதியதாக ஆறு மதுபான ஆலைகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அல்லாமல் எந்த போரா
மரியாதைக்குரிய வன்னியர் சங்க தலைவர் புதுச்சேரி அவருடைய மாநில அமைப்பாளராக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய கணபதி அவர்களே, வந்திருக்கின்ற பல்வேறு நிலை இந்த சமுதாயத்திற்காக, இந்த இயக்கத்திற்காக இந்த வன்னியர் சங்கத்திற்கு எழுச்சியுரை ஆற்றி நம்ம எல்லாம் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் அவருடைய தலைவர்
வருக வருக வரவேற்று இந்த வன்னியர் சங்க மாநில பொதுக்குழு கூட்டத்தை இரவு பகல் வாராது தலைமை தாங்கி நடத்தி வருகிற அருமை.
கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தொகுதி கண்காணிப்பு பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சங்கத்தின் சட்ட ஆலோசகர் சசிபாலன், சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி, சங்கத்தின் துணைத் தலைவர்கள் வீரமுத்து, தேவநாதன், துணை செயலாளர்கள் பாபு, பாஷா தலைமை தாங்கினர். நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் புதுவையில் அனைத்து தொகுதிகளிலும் பொறுப்பாளர்கள் நியமிப்பது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி தொகுதி தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் தொகுதி தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் உப்பளம் தொகுதி இந்தியராஜ் போலி, அரியாங்குப்பம் தொகுதி அருள், பாகூர் தொகுதி முருகன், வில்லியனூர் தொகுதி பாலு, ஊசுடு தொகுதி பார்த்தசாரதி, இந்திரா நகர் தொகுதி மணி ஆகியோர்கள் தொகுதி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் ஓட்டுநருக்கு விபத்து காப்பீடு திட்டம், ஐடி கார்டு வழங்குதல் போன்றவை குறித்து ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
மேலும் அனைத்து தொகுதி கண்காணிப்பு பொறுப்பாளராக வீரமுத்து, பாபு, தேவநாதன், பாட்ஷா, மணிகண்டன் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மீன்வளத்துறை சார்பில் காரைக்கால் மாவட்டத்தில் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்பட வேண்டிய மத்திய மாநில அரசுகளின் செயல் திட்டங்கள் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி ஆளுநரின் செயலரும் புதுச்சேரி மீன்வளத்துறை செயலர் முனைவர் மணிகண்டன் ஐ ஏ எஸ் அவர்கள் அரசு முறை பயணமாக காரைக்கால் வருகை புரிந்தார். இதன் தொடர்ச்சியாக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மீன்வளத்துறை சார்பில் காரைக்கால் மாவட்டத்தில் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்பட வேண்டிய மத்திய மாநில அரசுகளின் செயல் திட்டங்கள் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் ஐ ஏ எஸ் அவர்கள் மற்றும் புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை செயலர் முனைவர் மணிகண்டன் ஐ ஏ எஸ் அவர்கள் ஆகியோரது முன்னிலையில் காரைக்கால் மாவட்ட பட்டினச்சேரி கிராம பஞ்சாயத்தினர் மற்றும் மீனவர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய புதுச்சேரி மீன்வள மற்றும் மீனவர் நலத்துறை செயலர் பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் விரைவில் ஐஸ் பிளான்ட் வர உள்ளது என்றும் பட்டினச்சேரியில் மீன்பிடி துறைமுகம் கட்டும் பணி விரைவுபடுத்தப்படும் என்றும் பாதுகாப்பான முறையில் மீன்பிடித்து வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான மத்திய அரசின் திட்டங்கள் உள்ளது என்றும் அதற்கு மீனவர்கள் ஆகிய நீங்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். விரைவில் காரைக்கால் மாவட்டத்தில் இரண்டு மீன்பதப்படுத்தப்படும் தொழிற்சாலைகள் வரவுள்ளது என்று தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட பெண் மீனவர்கள் கூட்டுறவு சங்கம் பெண்கள் உடனான வளர்ச்சி திட்டம் குறித்தான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய செயலர் முனைவர் மணிகண்டன் ஐ ஏ எஸ் அவர்கள், நடைபெற்று வரும் எல்லை தாண்டி மீன் பிடித்தால் துப்பாக்கி சூடு நடைபெறுகின்ற நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. அதையெல்லாம் தடுப்பதற்கு மற்றும் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு மத்திய அரசு சார்பாக பல்வேறு திட்டங்கள் உள்ளன. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆழ்கடலில் மீன் பிடிப்பதற்காக அதற்காக மத்திய அரசு சார்பில் படகு செய்வதற்கு இரண்டு கோடி மதிப்பிலான படகை பெண்கள் மூலம் பதிவு செய்தால் அறுபது சதவிகிதம் பணத்தை அரசு ஏற்றுக்கொள்ளும். மீதமுள்ள நாற்பது சதவீதத்திற்கு தனியார் நிறுவனங்களும் மானியங்கள் வழங்குவதற்கான திட்டம் உள்ளது. இத்திட்டத்தில் சேர்வதால் தங்களது வாழ்வாதாரம் பெருக்கிக் கொள்ளும். பெண்களாகிய நீங்கள் முதலாளியாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் என்றும் தெரிவித்தார்.
உருவாக்குவதற்கு நாற்பது லட்சம் ரூபா ஒதுக்குறாங்க. அந்த திட்டம் ரெடி ஆச்சு. இப்போ அந்த அந்த படத்தை தான் நம்ம போட்டு காமிப்போம். ஒரிசாவில் அந்த திட்டம் சக்ஸஸ் ஆகும். அந்த சப்போர்ட் பண்ணும். நீங்கள் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் இன்னும் கொஞ்சம் நான் வேகமாக செய்ய முடியும். இது முழுக்க முழுக்க ஆளுநருடைய தூரம் போகிறதுக்கு டெக்னிக்கலாக மத்திய அரசு ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. டீப் சி ஃபிஷிங் வெசல், அதாவது ஆழ்கடல் மீன்பிடி படகு. போனாலும் நம்மளால ரொம்ப நாள் தொழில் பண்ண முடியாது. அவன் பிரச்சனை படுறான், நீ ஏன் இடத்துக்கு ஏன்டா அப்படின்னா. அப்போ நம்ம ஆழ்கடல் நோக்கி போவோம். ஆழ்கடல் நோக்கிங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகளை நோக்கி போவோம். அங்கே சண்முக நான் ஒரு கம்பெனி நடத்த போறேன், ஃப்ரீயா ஃபுட் ப்ராடக்ட் வச்சுக்கலாம், இடம் கொடுத்துருவாங்க அரசாங்கம், ஒரு இடத்த கொடுத்துருவாங்க. பத்து மணிக்கு உட்காந்து நம்ம பேச போறோம். எத்தனை நாடு
மகளிர் தினத்துல கூட்டம் போட்டோம் சார். ஆனால் இதை பற்றின கூட்டம் இன்னும் போடல.
இல்லை, அதுதான் இதை பத்த போட்டு என்ன தான் போடுவீங்க. ஆனால் நம்ம.
கீழ்பரிக்கல்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் அடுத்துள்ள கீழ்பரிக்கல்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மதிய விருந்து வழங்கப்பட்டது. என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் பாகூர் இலக்கிய பேரவை செயலருமான மாறன் தலைமையில் நடைபெற்ற உணவு வழங்கும் நிகழ்ச்சியில் பட்டதாரி ஆசிரியர் கார்த்திகேயன் வரவேற்புரை வழங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் முத்துகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி நலப்பணிச் சங்கத்தின் தலைவர் நல்லாசிரியர் முனைவர் வெற்றிவேல் கலந்து கொண்டு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களை வாழ்த்தி பேசினார். மேனாள் வார்டு உறுப்பினர் வாசுகி பாராட்டுரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரிஷிவர்மன், மகாதேவன், வினோத், பிரவீன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
அது மாலை வணக்கம் எல்லாரையும் நமது தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் நமக்கு வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் வெற்றிவேல் ஐயா அவர்களுக்கும் மாணவர் ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதனால் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷம்.
கண்ணெடுத்தாலும் மாலை தான்.
பசங்களுக்கு வேறு எதுவும் செய்ய வேணாம். நீங்கள் நீங்கள் நல்லா ஒரு மார்க் எடுத்தால் நம்ம இப்போ எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம தாங்கிக்குவாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். புரியுதா? பிள்ளைங்க படிக்கிறதுல. அதனால் நான் அதிக நான் விரும்புவேன் பேசுறதுக்கு. ஏன்னா வந்து ஏற்கனவே.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியருக்கு ஆதரவாக மாணவிகள் ஆசிரியர்கள் சாலை மறியல். பள்ளியை உடனடியாக திறக்கவும் வலியுறுத்தல். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து காரைக்கால் மீனவர்கள் ரயில் மறியல் போராட்டம். காவல்துறையினருக்கும் மீனவர்களுக்கும் இடையே வாக்குவாதம். மூன்று ரவுடிகள் கொலை வழக்கில் ஒரு சிறார் உட்பட பத்து பேர் கைது. தலைமறைவாக உள்ள இருவரை தேடுகிறது காவல்துறை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.